Thaiveedu, July மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சப்த தீவுகளின் தலைமகன் அமரர் ஏ எல் தம்பிஐயா. எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். இலங்கையின் வடக்கே யாழ்ப்பாண மாவட்டத்தின் தென்மேற்கு திசையில் தனித்துவமான புவியியல் பிரதேசமாக அமைந்துள்ள வேலணை, புங்குடுதீவு, நயினாதீவு, காரைநகர், நெடுந்தீவு, அனலைதீவு, எழுவைதீவு ஆகிய ஏழு தீவுகளும் சப்த தீவுகள் என அழைக்கப்படுகின்றன. இப்பிராந்தியத்தில் இருபதாம் நூற்றாண்டிலே சமூக சேவகராக, வர்த்தக பிரமுகராக, அரசியல்வாதியாக பெயரும் புகழும் பெற்று விளங்கியவர் அமரர் ஏ எல் தம்பிஐயா அவர்கள். இவர் ஊர்காவற்துறை கரம்பனில் வாழ்ந்து வந்த பிலிப் மனுவேல் பிள்ளை தம்பிஐயா ரோசமுத்து இணையருக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் எட்டாம் தேதி பிறந்தார். இவரது முழு பெயர் ஆல்ஃபிரட் லியோ சவரிமுத்து தம்பிஐயா. இவர் தனது ஆரம்ப கல்வியை ஊர்காவற்துறை புனித அந்தோனியார் கல்லூரியில் கற்றார் மற்றும் இடைநிலை உயர்தர கல்வியை முறையே யாழ்ப்பாணம் சென்ட் பேட்ரிக் கல்லூரியிலும் கொழும்பு சென்ட் ஜோசப் கல்லூரியிலும் கற்றார். பாடசாலை மாணவனாக படித்த காலத்தில் உதை பந்தாட்டத்திலும் மெய் வல்லுநர் போட்டிகளிலும் ஆர்வத்துடன் பங்கு பற்றினார். அத்துடன் திறமை சித்திகளுடன் உயர்கல்வியை நிறைவு செய்த அவர் சட்டத்துறையில் பட்டப்படிப்பினை மேற்கொள்வதற்காக இங்கிலாந்துக்கு சென்றார். இலங்கை திரும்பிய தம்பி ஐயா அவர்கள் தனது தந்தையாரைப் போல வாணிபத்துறையில் ஆர்வம் கொண்டு வர்த்தக முயற்சிகளில் ஈடுபடத் தொடங்கினார். இவரது தந்தையார் ஊர்காவற்துறையில் கப்பல்கள் வைத்து வாணிபம் செய்து செல்வமும் செல்வாக்கும் பெற்று வாழ்ந்தவர். தந்தையார் மரபில் வாணிபம் மைந்தனுக்கும் கைவந்த கலையாக அமைந்தது. இருபத்தொரு வயதிலேயே கொழும்பில் தனது முதலாவது கம்பெனியாகிய லியோ லான்விலு என்னும் கம்பெனியினை ஆரம்பித்தார். மிக குறுகிய காலத்தில் ஒலிம்பியா திரையரங்கையும் குத்தகைக்கு எடுத்து தொழில் நடவடிக்கையை ஆரம்பித்தார். தொடர்ந்து சர் சிற்றம்பலம் கார்னர் அவர்களுடன் இணைந்து சிலோன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தினையும் ஆரம்பித்தார். இந்த நிறுவனமே இலங்கையில் முதன்மையான திரையரங்கு நிறுவனமாக விளங்கியது.
இந்த நிறுவனம் வெற்றிகரமாக இயங்கி காகில்ஸ், மில்லர்ஸ் லிமிடெட் ஆகிய நிறுவனங்களையும் தன்னுடன் இணைத்து கொண்டது. மில்லர்ஸ் நிறுவனத்தின் தலைவராகவும் முகாமைத்துவ பணிப்பாளராகவும் தம்பி ஐயா செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஹரி அண்ட் ஜோன் என்னும் கிரேக்க நிறுவன அதிபரிடமிருந்து காகோபோர்ட் டிஸ்பேச் என்னும் நிறுவனத்தையும் வாங்கினார். அக்கால பகுதியில் இந்த நிறுவனம் அறுபத்தைந்து சதவீதமான துறைமுக செயல்பாடுகளை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. அத்துடன் இலங்கையில் முப்பதுக்கும் மேற்பட்ட உயர் மதிப்பு வாய்ந்த கப்பல் சேவைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் முதன்மை வாய்ந்த கப்பல் நிறுவனமாகவும் விளங்கியது. வர்த்தக முயற்சிகளில் வளர்ச்சியடைந்து வந்த அதேவேளை தம்பி ஐயா அவர்கள் அரசியலிலும் கால் பதிக்க ஆர்வம் கொண்டார். இலங்கை சுதந்திரம் அடைந்த பின்னர் நடைபெற்ற முதலாவது பொது தேர்தலில் ஊர்காவற்துறை தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட அவர் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பொது தேர்தலில் மீண்டும் அதே தொகுதியில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு தொள்ளாயிரத்தி ஐநூற்றி பதினேழு வாக்குகளை பெற்று மீண்டும் தெரிவு செய்யப்பட்டார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற பொது தேர்தல்களில் போட்டியிட்டு அவரால் வெற்றி பெற முடியவில்லை. இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்ட வி ஏ கந்தையா அவர்கள் வெற்றி பெற்று ஊர்காவல்துறை தொகுதியின் பிரதிநிதியாக பாராளுமன்றம் சென்றார். தம்பிஐயா அவர்கள் பாராளுமன்றத்தில் அங்கம் வகித்த போதும் அதன் பின்னரும் தீவு பகுதி மக்களினதும் குறிப்பாக ஊர்காவல்துறை மக்களினதும் மேம்பாட்டிற்காக அரும்பணி புரிந்தார். பல குடிநீர் திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. கிரவல் பாதைகளாக இருந்த பல வீதிகள் தார் போட்டு செம்மைப்படுத்தப்பட்டன. மழைக்காலத்தின் போது வெள்ளம் தேங்கி நிற்கா வண்ணம் தேவையான இடங்களில் மதகுகள், பாலங்கள் அமைக்கப்பட்டன. மண்டை தீவை யாழ் குடாநாட்டுடன் இணைக்கும் பண்ணை பாலம் அமைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு அப்போதைய பொது போக்குவரத்து அமைச்சரான சேர் ஜோன் கொத்தலாவலை அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது.
அதற்காக தம்பி ஐயா அவர்கள் ஆற்றிய பணி அளப்பெரியதாகும். அதுபோலவே புங்குடுதீவு பெரியவாணர் சின்னவாணர் என அழைக்கப்பட்ட அம்பலவாணர் சகோதரர்களின் கனவை நனவாக்கும் வகையில் புங்குடுதீவை வேலணையோடு இணைக்கும் ஏறக்குறைய ஐந்து கிலோமீட்டர் நீளமான வாணர் பாலத்தை அமைக்கும் பணியிலும் பெரும் பங்காற்றினார். மேலும் தீவுகளுக்கிடையிலான போக்குவரத்தை இலகுபடுத்த படகு சேவைகளையும் ஏற்பாடு செய்தார். ஒரு படகு அவரது மனைவியின் பெயரான ராஜேஸ்வரி என்னும் பெயரில் இயங்கி வந்தது. தம்பி ஐயா அவர்கள் இலங்கையின் முதலாவது இரண்டாவது பாராளுமன்றத்தில் பிரதிநிதியாக இருந்தபோது பிரதம மந்திரிகளாக இருந்த D S Senanayake, Dudley Senanayake, Sir John Kotelawala ஆகியோருடன் நல்லுறவை பேணி தனது தொகுதி மக்களுக்கு பயனளிக்கும் பல திட்டங்களை இலகுவாக நிறைவு செய்தார். குறிப்பாக சர் ஜோன் கொத்தலாவலை அவர்களை நேரடியாக தனது தொகுதிக்கு வரவழைத்து நிலைமைகளை தெளிவுபடுத்தி தொகுதியின் அபிவிருத்திக்கு தேவையான நிதியுதவியை பெறுவதிலும் வெற்றி கண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் தம்பிஐயா அவர்கள் தோல்வியடைந்த போதிலும் தமிழ் மக்களுக்கு சேவை செய்வதில் தொடர்ந்தும் ஆர்வம் காட்டி வந்தார். ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இனக்கலவரத்தின் போது தமது வீடுகளையும் உடைமைகளையும் இழந்து கொழும்பில் தமிழ் மக்கள் நிற்கதியாக நின்றபோது அவர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக சுறுசுறுப்புடன் செயல்பட்டார். அப்போது மகா தேசாதிபதியாக இருந்த சேர் ஒலிவர் குணத்திலக்கா அவர்களுடன் தொடர்பு கொண்டு கொழும்பு ரோயல் கல்லூரியில் அகதிகளாக இருந்த தமிழ் மக்களை கொழும்பு துறைமுகம் ஊடாக கப்பல்கள் மூலம் யாழ்ப்பாணம் அனுப்ப ஆவண செய்தார். பயணத்தின் போது போதுமான உணவு, குடிநீர் வசதிகளையும் கவனித்து யாழ்ப்பாணம் சென்றதும் பாதுகாப்பாக தத்தமது கிராமங்களுக்கு செல்வதற்கும் ஏற்பாடுகள் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டளவில் இலங்கை அரசு உல்லாச பயணத்துறையை மேம்படுத்த பல ஊக்குவிப்பு திட்டங்களை அறிமுகம் செய்தது. அத்திட்டங்களை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி ரேணுகா என்னும் உல்லாச விடுதியை நிறுவினார். அரசின் ஊக்குவிப்பு திட்டத்தை பயன்படுத்தி நிறுவப்பட்ட முதலாவது உல்லாச விடுதி இதுவாகும்.
இந்த உல்லாச விடுதியின் ஒரு பகுதியில் பல்மைரா ரெஸ்டாரண்ட் என்னும் உணவகத்தை ஆரம்பித்து யாழ்ப்பாண உணவு வகைகளையும் பரிமாற ஏற்பாடு செய்தார். உல்லாச பயணிகள் சுவைமிக்க உணவு வகைகளையும் தரமான தங்குமிட வசதிகளையும் பெறக்கூடிய முதல் தர விடுதிகளாக இவை விளங்கின. தம்பி ஐயா அவர்கள் Millers Limited, Cargill Ceylon Limited, Renuka Hotel, Colombo Port Operators Limited, C P D Travels Limited, C P D Export Limited, Ceylon Shipping Lines Limited, Ceylon Theatres Limited போன்ற பத்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்களில் தலைவராகவும் பிரதி தலைவராகவும் பணிப்பாளராகவும் பணியாற்றியுள்ளார். அத்துடன் America, Japan, Malaysia, Singapore, China, Australia போன்ற நாடுகளில் அறுபதுக்கும் மேற்பட்ட வர்த்தக நிறுவனங்களுடன் வர்த்தக தொடர்புகளையும் ஏற்படுத்தியிருந்தார். இவர் வர்த்தகத்துறையின் உச்சத்தில் கொடிகட்டி பறந்தாலும் சாதாரண மக்களின் நண்பனாகவும் விளங்கினார். இவரது நிறுவனங்களில் இன, மத, மொழி, பிரதேச வேறுபாடுகளை கடந்து இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பணிபுரிந்தனர். குறிப்பாக தீவு பகுதியைச் சேர்ந்த இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் அங்கு பணியாற்றினர். வேலை தேடி இவரை நாடியவர்களுக்கு அவர்களது தகுதிக்கேற்ப பல்வேறு நிறுவனங்களில் வேலை தேடி கொடுத்தும் உதவினார். தம்பி ஐயா அவர்கள் இலங்கை திரைப்படத்துறையின் வளர்ச்சிக்கு ஆற்றிய பங்களிப்பும் அளப்பெரியதாகும். He was the first Sri Lankan to introduce motion pictures into the country together with Mister Gardner என பல ஊடகங்கள் புகழாரம் சூட்டியுள்ளன. கலாரசனை மிக்க இவர் தமிழ் திரைப்படங்களையும் தயாரித்துள்ளார். அவர் தயாரித்த திரைப்படங்களுள் அசோகமாலா திரைப்படம் மக்கள் மனதை பெரிதும் கவர்ந்ததாக கூறப்படுகிறது. சமூக சேவகராக, பிரபல வர்த்தகராக, அரசியல்வாதியாக, சிறந்த நிர்வாகியாக, திரைப்பட தயாரிப்பாளராக, மனிதநேயம் மிக்க மனிதனாக உற்சாகத்துடன் செயல்பட்டு வந்த தம்பி ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் முற்பகுதியில் கொழும்பில் அமரத்துவம் அடைந்தார்.
ஊர்காவற்துறை மக்களையும் மண்ணையும் ஆழமாக நேசித்த அவரது விருப்பத்திற்கு ஏற்ப அவரது ஆஸ்தி கொழும்பிலிருந்து கொண்டுவரப்பட்டு ஊர்காவற்துறை சேமக்காலையில் அவரது பெற்றோரின் கல்லறைக்கு அருகில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வைக்கப்பட்டது. அமரர் தம்பிஐயா அவர்கள் ஆரம்பித்த சொந்த நிறுவனங்களை அவரது பிள்ளைகள் தொடர்ந்து நடாத்தி வருகின்றனர். ரேணுவா உல்லாச விடுதியினையும் பல்மைரா உணவகத்தையும் அவரது மகன் ரவி பணிப்பாளர் குழுவுடன் நிர்வகித்து வருகின்றார். தந்தையாரின் பிறந்த ஆண்டு நினைவாக பார்வை குறைந்த ஊர்காவற்துறை மக்களுக்கு கண்ணாடிகளை வழங்கியும் கண்புரையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு யாழ் போதனா வைத்தியசாலை ஊடாக சத்திர சிகிச்சை செய்தும் தந்தையைப் போல் சேவை மனப்பான்மையுடன் செயல்பட்டு வருகின்றனர். அமரர் தம்பிஐயா போன்ற சாதனையாளர்களின் வாழ்க்கை வரலாற்றை இன்றைய இளம் சமூகத்தினரும் அறிந்திருப்பது அவசியமாகும். நன்றி, வணக்கம்.